வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளை எவ்வளவு டெம்ப்ட் பண்ணாலும் நம்ம இதுக்குள்ள போய் மாட்டிடவே கூடாது அப்படின்றதுல நான் பயங்கர ரொம்ப கான்சியஸாக இருக்கிறேங்க. அதாவது நான் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஸோ ரீசெண்டாக தான் என்னுடைய கார் லோன் எல்லாத்தையுமே நான் முடித்தேன். படாத பாடுபட்டு அந்த ஒரு 7 லட்சத்தையும் ரெடி பண்ணி நான் அந்த கார் லோன் அப்படின்றத நான் முடித்தேன். நான் இது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், விடி தமிழ் சப்ஸ்கிரைபருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய LoanAppTamil சப்ஸ்கிரைபருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய மிஸ்டர் விஸ்வா கார் கேர் அந்த சேனல் சப்ஸ்கிரைபருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓகே, ஏன்னா இதில் எல்லாத்தையுமே நான் வீடியோ அப்படின்றது போட்டிருந்தேன் நான். ஸோ எவ்வளோ பாடுபட்டு பணத்தை ரெடி பண்ணி, அதாவது நாய்ப்படாத பாடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி நான் ஒரு லோன் அப்படின்றத க்ளோஸ் பண்ணுறேன். அதுலேயும் குறிப்பாக 42,000 எக்ஸஸாக பேமெண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணுறேன். டோட்டல் அமௌண்ட்ல இல்லை, எனக்கு அதில் 2.5 லட்ச ரூபா அப்படின்றது லாபம். நான் வந்துட்டு ஒரு 3.5 வருஷத்துக்கு முன்னாடி அதை பேமெண்ட் பண்ணதுனால. ஸோ அப்படி இருக்கிற பொழுது இவங்க மறுபடியும் மறுபடியும் என்ன ஒரு விதமாக வந்துட்டு இதுக்குள்ள தள்ள பார்க்குறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருக்கு. அதாவது எனக்கு ஒரு நாளைக்கு நான் ஆஃபீஸில் எல்லா டைம்ல ஒரு பக்கி பைபிளும் எனக்கு ஃபோனே பண்ணாது. ஆனால் இப்போ எனக்கு இந்த ஆஃப்டர் லோன் க்ளோசிங், ஸோ எனக்கு எவ்ரிடே எனக்கு ஒரு 20 கால்ஸாவது ரிசீவ் ஆகுது. அந்த 20 கால்ஸில் ஒரு 15 கால்ஸாவது எனக்கு இந்த மாதிரி கார் லோன் நாங்கள் கொடுக்குறோம், வெஹிக்கிள் லோன் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வருது. மீதம் இருக்கக்கூடிய கால், சார் நாங்கள் வந்துட்டு ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கால் பண்ணுறோம், உங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணுமா அப்படின்ற மாதிரி வந்துட்டு எனக்கு வருது. இது வந்துட்டு இதுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன், இன்னும் 5-6 கால்ஸ் எல்லாம் வருது. அது எப்படி வருதுன்னா, சார் நீங்கள் ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா, ஸோ ஸ்டாக்ல ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி தொடர்ந்து எனக்கு கால்ஸ் எல்லாமே வந்துகிட்டு இருக்குது. எனக்கு ஒரு சந்தேகம், நான் க்ளோஸ் பண்ணது கோட்டாக்ல, நான் லோனை க்ளோஸ் பண்ணது இவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? ஸோ ஆப்வியஸ்லி சிபில்ல கண்டிப்பாக டைப் அப்படின்றத வச்சிருப்பாங்க, அது எல்லாமே வரும், ஓகே தான். ஏன்னா அது சிபில் ரிப்போர்ட்டிங் நடந்ததுக்கு அப்புறமேட்டி தானே வரும். நடக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய கால்ஸ் அப்படின்றது வந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் லோனை கரெக்டாக பேமெண்ட் பண்ணினேன். அதனால எனக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா டாப் அப் லோன் கொடுக்குறேன் அப்படின்னு வந்தாங்க. ஸோ அவங்க எப்படி டெம்ப் பண்றாங்கன்னா, சார் ஒன்றுமே இல்லை சார், ஒரு வேலையும் நீங்கள் வீட்டில் இருங்க, நான் கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்டை மட்டும் கொடுங்க சார், உங்களுக்கு ஒரு 5-10 நிமிஷத்துலேயே டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும், எவ்வளோ இஎம்ஐ வரும் அப்படின்றத நான் ரெடி பண்ணி சொல்லிடுறேன் சார் அப்படின்ற மாதிரி. ஏண்டா இந்த 5-10 நிமிஷம் வெயிட் பண்ணுறதுக்கான நான் வந்துட்டு இவ்வளோ தூரம் இந்த மாதிரி லோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு தேவையே கிடையாது. அப்போ என்கிட்ட காசு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷியோராக சொல்கிற மக்களே, என்கிட்ட இப்போதைக்கு என்னுடைய பேங்க் பேலன்ஸ் முடிஞ்ச ஸ்க்ரீன்ஷாட் சைடில் கொடுக்குறேன் நான், எவ்வளோ இருக்குன்னு நீங்களே பாருங்க. என்கிட்ட இருக்கிறது எஸ்பிஐ மட்டும்தான். ஸோ அதில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது நீங்களே பாருங்க, சைடில் பாக்குறீங்களா வருதா, இவ்வளோதான் என்கிட்ட வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சமயத்துலேயும் வீட்டில் ஏதாவது ஸ்டாக் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. ஸோ அதுவும் சுத்தமாக கிடையாது.
நான் ஏன்னா வீட்டில் என்கிட்ட அக்கௌண்ட்ல இருக்கிறது மட்டும் தான் ஸ்டாக் அதிகமாக இருக்கும். வீட்டில் இருக்கிறது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2000 3000 அப்படின்றது தான் இருக்கும். இப்போ சூழ்நிலை அப்படிதான் இருக்கு. இந்த தீபாவளியை எப்படி ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருக்கேன் நான். இந்த சூழ்நிலையில என்ன டெம்ப்ட் பண்ற மாதிரி இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, சார் இந்த லோன் இருக்கு, அந்த லோன் இருக்கு, வாங்க சார் அப்படின்ற மாதிரி. இந்த கொடுமையில இப்ப சைட்ல உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு நாளைக்கு எனக்கு இவ்வளோ மெசேஜ் வரும். எனக்கு வாட்ஸ்அப்ல இவ்வளோ மெசேஜ், நார்மல் மெசேஜில் நிறைய மெசேஜ் எக்கச்சக்கமாக வந்துட்டு வந்துகிட்டே இருக்கும். சார் உங்களுக்கு 5 லட்ச ரூபா லோன் அப்ரூவ்டு, ப்ரீ அப்ரூவ்டு கிடைச்சிருக்குது, ஒரே நிமிஷத்துல உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வந்துடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி சொல்லி எனக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல எனக்கு ஒரு யோசனை, சரி ஓகே எடுத்து இப்போ வேற செலவுக்கு காசு இல்லை, ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாமா, யூட்டிலைஸ் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை. ஆனா உள்ளுக்குள்ள வந்துட்டு அந்த பிரெயின் என்ன சொல்லுதுன்னா, ஸோ நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி யோசிக்கிறேன், பட் என்னுடைய பிரெயின் என்ன சொல்லுதுன்னா, நீ மறுபடியும் போய் மாட்டினா இதை திரும்ப பேமெண்ட் பண்றதுக்கான காசு உங்ககிட்ட இருக்கா? இப்போதைக்கு வந்து ஒரு ரெண்ட்டு, அதுக்கப்புறம் நமக்கு அந்த கார் விடுறதுக்கான செலவு, இந்த மாதிரி ஃபேமிலி செலவு, இதுவே உனக்கு வந்து 25 30லாம் போயிட்டு இருக்குது. நீ இதுலயும் இது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, இப்போ வேற வந்து ஃபோன் வாங்கியிருக்கேன், அண்டு நம்ம மைக் வேற வாங்கியிருக்கேன், இந்த மைக்கு தான் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மைக் வாங்கியிருக்கேன். இது ஒருவேளை நீங்கள் யூடியூப் சேனல் பண்ண போறீங்கன்னா சொல்லுங்க, ரொம்ப கம்மி ரேட்டு தான், உங்களுக்கு குவாலிட்டி தெரியும், அதில் தான் நான் இப்போ பேசிட்டு இருக்கிறேன், எந்த அளவுக்கு கிளியராக இருக்குது அப்படின்றத உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, மொபைல் வேணும்னாலும் நான் அதுக்கான லிங்க்கும் கொடுக்குறேன் நான். ஏன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. iQOO Neo 10R இந்த மொபைலு நான் 8GB RAM 128 GB internal ஸ்டோரேஜில் வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை பற்றின ரிவ்யூ கூடி சீக்கிரம் நம்மளோட விடி தமிழ்லையும் நம்மளோட லோனா தமிழ்லையும் அடுத்தது நம்ம கார் சேனல்லையும் போடுறேன் நான். ஓகே, இது நான் வாங்கியிருந்தேன். இப்போ இதுக்கு வேற இஎம்ஐ, ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 20 சம்திங் இருந்தாலே போதும், ரெண்ட்டு கிண்ட்டு வீட்டு வாடகை அது இதுன்னு எல்லாமே ஓடி போயிடும் எனக்கு. இப்போ என்னாச்சுன்னா இது எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு இவன் வந்துட்டு ஒரு 700 ரூபா ஆட் ஆயிருக்கு. ஏன்னா அது கம்மியாக தான் நான் போட்டிருந்தேன் நான். அண்ட் எனக்கு மொபைல் அப்படின்றது 2800 ரூபா அப்படின்றது ஆட் ஆயிடுச்சு. ஸோ இதுவே எனக்கு 3500 3600 ரூபா வந்துருச்சு. இப்போ நான் மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒரு லோனுக்குள்ளே போகணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக அது என்னை மிகப்பெரிய ஒரு பாலுங்கணத்துக்குள்ளே வந்து தள்ளி விட்டுரும். மறுபடியும் அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பழைய குட்டி கதை அந்த மாதிரி. ஸோ அது ரொட்டீன் ஆகிடும் எனக்கு. மறுபடியும் நான் இந்த மாதிரி கடன்குள்ள போய் மாட்டிக்கிற சூழ்நிலை அமைஞ்சிரும். மக்களே, உங்களை எவ்வளோ வேணா நண்பர்களை வந்துட்டு ட்விஸ்ட் பண்ணுவாங்க, எவ்வளோ ட்ரிகர் பண்ணுவாங்க. உங்களுடைய சார் என்ன சார் என்ன ஒரு லேடி கேட்குறாங்க, வாய்ஸ் ரெக்கார்ட் போடக்கூடாது அப்படின்றதுனால தான் போடல. அதாவது சார் இப்போதைக்கு ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்ல உங்களுக்கு நீடட் இருக்கும்ல சார், கார் வச்சுட்டு இருக்கீங்க, எங்கேயா அவுட்டிங் போவீங்க, ஏதாவது உங்களுக்கு ஒரு தேவை இருக்கும்ல சார் அப்படின்றாங்க. ஏங்க நான் அவுட்டிங் போறதுல உங்களுக்கு என்னங்க அவ்வளோ அக்கறை அப்படின்ற மாதிரி கேட்டேன். அப்படி இல்லைன்னா எனக்கு லோன் தராதீங்க, நீங்க வேணா எனக்கு ஒரு கைமாத்தா ஒரு 20,000 ரூபா கொடுங்க, நான் இதெல்லாம் முடிஞ்சோன்னா ஒரு 2 மாசத்துல திரும்ப கொடுத்துட்றேன் நான், வட்டியோட வேணா கொடுக்குறேன் நான் அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே டப்புன்னு ஃபோனை கட் பண்ணி வச்சு வையா ஃபோனை அப்படின்ற மாதிரி. ஸோ எப்படி இருக்குது பாருங்களேன். இவங்களுடைய ஃபர்ஸ்ட்டு நான் வேணாம்னு சொல்லாதப்ப என்ன வந்துட்டு நல்லா ரெஸ்பெக்டா அவுட்டிங் போங்க, அங்கே போங்க, கார் எடுத்துட்டு லாங் டிராவல் போங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுறவங்க நான் ஃபோனை வச்சு இது போல வந்துட்டு நீங்க கொடுங்க அப்படின்னு சொன்ன தப்பா கூட பேசுறீங்க, நீவா போன கூட பேசல, ஏன் நீ கூட அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பேசல. மேடம் நீங்க என்ன ஒன்று பண்ணுங்க, நீங்க நான் அவுட்டிங் போறதுல அவ்வளோ அக்கறை உங்களுக்கு இருந்துச்சு, நான் லாங் டிராவல் போறதுல அக்கறை இருந்துச்சுன்னா நீங்க எனக்கு ஒரு 20,000 கொடுங்க, நான் வேணா ஒரு 2 மாசத்துல வட்டி மூலமா உங்களுக்கு சேர்த்து கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு வையா போனேன் அப்படின்ட்டு ஃபோனை வச்சிருச்சு. திரும்ப ஃபோன் பண்ண போகாது, அது ஒன் வே கம்யூனிகேஷன் தான். அது வந்து இன்டர்நெட் காலிங்லேருந்து கால் பண்ணுவாங்க. ஸோ தயவு செய்து அவங்க என்ன உங்களை வந்துட்டு டெம்ப்ட் பண்ணாலும் சரி, தயவு செய்து நீங்க இவங்களுக்கு செவி சாய்க்காதீங்க. இது எல்லாமே நான் எதுக்காக வந்து குருவி மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், குருவி சேர்க்கிற மாதிரி சேர்ப்பேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது எறும்பு சேர்க்கிற மாதிரி தான் சொல்லணும், குருவின்னு தப்பாக சொல்லின்னு நம்ம. எறும்பு தான் நல்லா உணவெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு மழை காலம் வர்றதுக்குள்ள அதோட கூட்டுக்குள்ளே போய், அதாவது பொந்துக்குள்ளே போய் சேர்த்து வச்சுக்கும். ஸோ அதுக்கப்புறம் மழை காலம் ஃபுல்லாக அது உள்ளே வெளியிலேயே வராது, உள்ளே உட்காந்து வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நான் எறும்பு சேர்க்கிற மாதிரி சேர்த்து வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, எனக்குன்னு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், இன்னைக்கு எனக்கு செலவுக்கு காசு இல்லைன்றது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் கிடையாதுங்க. நாளைக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளமோ இல்லை நாளைக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளமோ அப்போ நான் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இதை நான் அப்படியே வச்சுட்டு இருக்கேன் நான். இது நமக்கு ஒரு அசெட் அப்படின்றதுக்குள்ள வராது, ஆனால் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உதவி அப்படின்றத பண்ணும். இப்போ பைக் எடுத்தேன், அது சத்தியமாக அதை வச்சு யாரும் 10 நிமிஷம் கொடுக்க போகிறது கிடையாது. பட் கார் அப்படின்றது அப்படி கிடையாது. இப்போ அதை வச்சு எனக்கு ஏதாவது நீடட் இருந்துன்னா நான் பண்ணலாம். ஆனால் அந்த நீடடை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு என்னுடைய வருமானமும் அதை ஈக்குவல் பண்ணணும். ஸோ இவங்க எல்லாருமே என்ன வேணா சொல்லுவாங்க, எப்படி வேணா பேசுவாங்க, பேசக்குள்ள தங்கம் மாதிரி பேசுவாங்க, அப்படியே காதுக்குள்ள தேன் வந்து பாஞ்சு இந்த வழியா நம்ம நாக்கிட்ட வர்ற மாதிரி வந்து பேசுவாங்க. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், இல்லை மேடம் எனக்கு நீடட் இல்லை இப்போதைக்கு அப்படின்னு வாய் எடுக்கிறதுக்குள்ள டக்குன்னு அந்த மாதிரி ஃபோனை கட் பண்ணி போயிடுச்சு. இப்படிதான் பண்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்மளை டெம்ப்ட் பண்றதுக்கு மட்டும் நம்ம மேலே அக்கறை இருக்க மாதிரி நடிச்சுட்டு அதுக்கப்புறமா இவங்க டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இன்கேஸ் உங்களுக்கு லோன் அப்ரூவ் ஆகலையோ, ஸோ இல்லை உங்களுக்கு லோன் கிடைச்சிட்டு உங்களுக்கு இஎம்ஐல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கோ அப்படின்னா இவங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. காசு வாங்க நல்ல வாங்க தெரிஞ்சதில்லை உனக்கு, அதை கட்ட தெரியாதா உனக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு நாக்க பண்ணிட்டு அவர் மாதிரி 40 கேள்வி அப்படின்றது கேட்பாங்க. இவங்களே கேட்பாங்க, கலெக்ஷன் பர்சனாக கூட வருவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கவுண்ட்டு தான். இந்த மாதிரி யார் எப்படி உங்களுக்கு மெசேஜ் பண்ணாலும் ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுடைய செவி சாய்க்காதீங்க, சின்ன ட்ரிகர் அப்படின்றது ஆயிடாதீங்க. அதை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த ஃபீல்டில் இருக்கிற என்னையே இவங்க யோசிக்க வைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ஃபீல்டுலேயே இல்லாத உங்களை எப்படி ட்ரிகர் பண்ணுவாங்க? ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. நீடடு தேவை எமர்ஜென்சிக்காக மட்டும். நம்ம அடிக்கடி சொல்லுவோம், எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றது நம்ம வீட்டில் இருக்க சேவிங்ஸ் கிடையாதுங்க. ஸோ வீட்டில் இருக்கிற, அதாவது நம்ம ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்றது கிடையாது. ஸோ அது முழுக்க முழுக்க ஒரு 5-6 மாதம் நம்மளோட லைஃப்பை ஓட்டுறதுக்கான ஒரு பணமாக தான் இருக்கணுமே தவிர அது நம்மளுடைய ஹெல்த்துக்காக அப்படின்றது இருக்கக்கூடாது. அதுக்காக தான் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்றது போடணும். இப்போதைக்கு ரொம்ப பட்ஜெட் ப்ராப்ளமாக, அதனால தான் இன்சூரன்ஸ் நானும் போடாமல் இருக்கிறேன். கண்டிப்பாக நான் எடுத்துருவேன் நான். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.